2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த வருடாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில குரு வக்கரகதியில் இருக்காரு, கடகராசியில செவ்வாய் வக்கரகதியில் இருக்காரு நீச்சஸ்தானத்தில், கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன், தனுசு ராசியில சூரியன், மகர ராசியில சந்திரன், செவ்வாய் சந்திரன் பார்வை, சந்திர மங்கள யோகம். அதே சமயம் குருவின் 9ஆம் பார்வையிலும் சந்திரன் இருக்காரு, கஜகேசரி யோகமும் ஏற்படுகின்றது. கும்பராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த வருடத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி, இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா சனி பெயர்ச்சி தான். சனி பெயர்ச்சி என்னைக்குன்னா மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 8 மணி வாக்கில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இரண்டாவது நடக்கக்கூடிய இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சி. மூன்றாவதாக ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷத்துல மே மாதம் 19ஆம் தேதி விடியற்காலை 2:52 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கு நடுவில், அதாவது ராகு முன்பக்கமாகவும் கேது பின்பக்கமாகவும் இருந்து கொண்டு பிராக்கெட் போட்ட மாதிரி எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கி போகிறாங்க. அதனால மே மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் பக்கத்தில் எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. அதே சமயம் இந்த வருடத்தில் குரு பகவான் 3 ராசிகளுக்கு சஞ்சாரம் பண்ண போறாரு. அதாவது முதல் 5 மாதங்கள் மே மாதம் வரைக்கும், மே 14 வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்க போறாரு. மே மாதம் 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி வரை குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ண போறாரு. அந்த அக்டோபர் 19ஆம் தேதி 2025 அன்னைக்கு குரு பகவான் அதிசாரமாக தன்னுடைய உச்சஸ்தானமான கடகராசிக்கு பயிற்சியாக போறாரு. அந்த இடத்துல டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசம் ஆயிடுவார் டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை. இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக நிகழ்வுகள். இந்த வருஷத்துல வரக்கூடிய நிகழ்வுகளை வைத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல மெஜாரிட்டி ஆஃப் ராசிஸ் வந்து நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் தான் இருக்கு. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு சனி காரணமாக இருப்பார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீன ராசி. அதாவது மீன ராசிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவத்தில் மேஷ லக்னம் தான் முதல் ஆரம்ப கட்டம்னா 360 டிகிரிஸ் முடியிற இடம் வந்து மீனராசி. இந்த மீனராசி சனி பகவான் வரும்பொழுது இந்த சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட 30 வருஷத்தில் மனிதர்கள் செய்த பாவ புண்ணிய கணக்கிற்கு எல்லாமே அக்கவுண்ட் செட்டில்மெண்ட் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் இந்த சனி பயிற்சியில். இதனால் இந்த 2025 பல மாற்றங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக மார்ச் மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த மீன ராசியில் 5 கிரக சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் மட்டும்தான் செவ்வாயும் குருவும் தான் தள்ளி விலகி இருப்பார். மற்ற எல்லா கிரகங்களும் கேது வந்து கன்னி ராசியில் இருந்து கொண்டு மற்ற கிரகங்கள், அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சந்திரன் ஆகிய கிரகங்கள் அந்த மீனராசியில சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. இதனால வந்து உலக அளவில் பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாற்றங்கள் முடிந்ததுக்கப்புறம் நிறையா நாடுகள், சில நாடுகள் வந்து ஒன்றோடொன்று இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்திய அளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்திய அளவில் பெரிய வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் எல்லோரும் தங்களுடைய உடைமைகளின் மீது கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகள் மற்றும் விவசாயம் சார்ந்த இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மாற்றங்களை செய்வதற்கு அரசாங்க முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். மிதுன ராசி. அன்பிற்குரிய மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு சனி வராரு. இந்த வருஷம் ஆரம்பத்தில் 9, 10 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ண போறாரு. இதில் குரு பகவான் உங்களுடைய 12, 1, 2 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ண போறாரு இந்த வருஷம் முழுவதும். முதல் 5 மாதங்கள் 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் அடுத்த 5 மாதங்கள் உங்கள் ராசிக்குள்ள வராரு. கடைசி 2.5 மாதங்கள் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான கடகராசியில் உச்சபலத்தை அடையக்கூடிய வகையில் இருக்காரு. நண்பர்களால் உங்களுக்கு சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை அதே குரு பகவானும் சனி பகவானும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ராகு கேது பாக்ய ராகு உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார். தந்தை மூலமாக இருந்த மனக்குழப்பத்தை போக்கக்கூடிய வகையில் இருப்பார். கேது 3ஆம் இடத்துக்கு வரார் இந்த வருஷம் மே மாசத்துலேருந்து. அதனால ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உபஜயஸ்தானத்துக்கு கேது வர்றதுனால அடுத்தவர்கள் விஷயத்தில் நீங்கள் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் பர்சனல் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள், திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற ஆண்டு. அதாவது வருஷ ஆரம்பத்தில் கடல் கடந்த பயணம் இருக்கும். அதாவது மே மாதத்துக்குள்ளார பிட்வீன் மே டு அக்டோபர் உங்களுக்கு பிடிச்சவங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அக்டோபருக்கு மேலே 2ஆம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னதான் நல்லது நடந்தாலும் தசம சனி கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்துவார். குறிப்பாக தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு வந்தால் கொஞ்சம் ஆரோக்கியத்தை கெடுத்தா வேலை பண்ண விட மாட்டார். நீங்கள் வேலை பண்ணுறதுல கஷ்டப்பட்டு வேலை பண்ணிட்டீங்கன்னா ஆரோக்கியத்தில் கெடுதல் பண்ண மாட்டார்.
அதே சமயம் சிலருக்கு தொழில் ரீதியாக புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறேன், இல்லை ஒரு புதுசாக வேற ஒரு தொழில் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிற தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழில் பண்ணுறேன் அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும், ஏன்னா சனி 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, அதனால் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப உங்களுடைய வேலையையோ இல்லை தொழிலையோ மாற்றி அமைத்துக் கொள்வது நல்லது. அப்படி பண்ணிட்டீங்கன்னா நஷ்டம் சரிகட்டப்படுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார். சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மையைத்தான் செய்வார், பாக்யாதிபதி, அதனால கெடுதல் பண்ண மாட்டார். அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த ஆண் பெண்கள் அனைவருக்குமே உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நிதானமாக செயல்படுத்துறது நல்லது. அதாவது குரு உங்க ராசியில் இருக்கும் பொழுது செயல்படுத்தலாம். குரு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகும்போது அந்த அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல திருமணத்தை நடத்துகிற மாதிரி தான் இருக்கணுமே தவிர அப்போ போய் பொண்ணு பார்க்குறேன், அக்டோபர் மாதத்துக்கு முன்னாடியே பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிருங்க. அக்டோபர் மாதத்தில் கல்யாணம் பண்ணலாம், ஏன்னா அப்போ தான் செலவு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் டிசம்பர் முடிஞ்செடுத்து அப்படின்னா டிசம்பர் 5ஆம் தேதிக்கு மேலே குரு உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது வக்ரகதியில் இருக்கும் பொழுதும் நீங்கள் திருமணம் பற்றிய முயற்சிகளில் ஈடுபடலாம். எப்போ அப்படின்னா டிசம்பர் 2025லேருந்து 2026 ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு மறுபடியும் திருமண யோகம் உள்ள காலம். அதனால் அந்த டைமில் நீங்கள் திருமணம் பண்ணிக்கலாம். அதுக்கு நடுவில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் திருமண செலவுகளை நீங்கள் பண்ணலாமே தவிர புதுசாக திருமண பேச்சுவார்த்தையை துவக்கக்கூடாது. இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது வேலை தேடிட்டு இருக்கிறவாளும் சரி, வேலையில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறவாளுக்கும் சரி, இந்த வருஷம் புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. எப்போ அப்படின்னா சனி வக்கர காலத்தில் பின்னோக்கி நகரும் பொழுது முயற்சி எடுத்தால் ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அது அக்டோபர் நவம்பர் அந்த டைமில் குருவும் வக்கரமாக இருப்பார். அந்த சமயத்தில் நீங்கள் செயல்படுறது நல்லது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான விஷயங்களில் முதலீடுகள் செய்யலாமே தவிர அதை விற்க முடியாது. அதனால் நம்ம நிலத்தை விற்கலாம், பணம் வரும், அதை வச்சு வீட்டை கட்டிடலாம், இல்லை அதை வச்சு நம்ம வந்து கல்யாணத்தை பண்ணிடலாம், பையனோட கல்யாணத்தை பண்ணிடலான்ட்டு பிளான் பண்ணிங்கன்னா அது நடக்காது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா குரு வழிபாடு செய்வது சிறப்பு. குருவை வணங்கி வாருங்கள். தட்சிணாமூர்த்தி பகவானையோ அல்லது நவக்கிரக குருவையோ வணங்கி வாருங்கள். அதாவது வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. குரு பகவானுக்கு உண்டான மஞ்சள் வஸ்திரத்தை சாத்துங்க. நீங்களும் மஞ்சள் வஸ்திரத்தை, ஏன்னா குரு பகவானுக்கு உண்டான மஞ்சள் வஸ்திரத்தை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதி சனி பகவான் தான். அவர் சனி பகவானுக்கு குரு எதிரி. அதனால் மஞ்சள் வஸ்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. உங்களுக்கு பச்சை வஸ்திரம் அல்லது நீல கலர் வஸ்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறது நன்மையை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்களிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு உண்டான உபாயமாக அமைந்திடும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025 உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆசை உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.